பரமக்குடி அருள்மிகு முத்தால பரமேஸ்வரி அம்பாள் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் முத்தாலம்மன் தேவஸ்தானத்திற்கு பாத்தியமான அருள்மிகு முத்தால பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் கும்பாபிஷேகம் விழா பிப்ரவரி 10 திங்கட்கிழமை காலை 9 மணி அளவில் நடைபெற உள்ளது. இதையொட்டி பிப்ரவரி 4ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் சித்தி விநாயகருக்கு பூஜை செய்து தொடர்ந்து அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜை, லக்ஷ்மி பூஜை, மகா கணபதி ஹோமம், பிரசன்ன கணபதி பூஜை, கன்னியா பூஜை, கோ பூஜை, சுமங்கலி பூஜை, நவகிரக ஹோமம், கிராம சாந்தி பிரவேச பலி ரக்ஷோக்ன ஹோமம், நகர் சாந்தி ஹோமம், திசா ஹோமம், சங்கிரகணம் முதலாம் பூஜைகள் கடந்த 3 நாட்கள் நிறைவு பெற்று நான்காவது நாள் இன்று காலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் தீர்த்தவாரி குளத்தில் பூஜைகள் செய்து இக்கோயிலில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பெண்கள் தலையில் சுமந்து முளைப்பாரி ஊர்வலமாக எடுத்து வந்து முத்தாலம்மன் கோயில் முன்புள்ள யாகசாலை மண்டபத்தில் சேர்த்தனர். மேளதாளம் கைலை வாத்தியங்கள் முழங்க நடைபெற்ற ஊர்வலத்தை இருபுறமும் ஏராளமான பொதுமக்கள் பார்த்து மகிழ்ந்தனர்.